Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, டெய்லியும் 3லேருந்து 4 பேரிச்சம்பழம் சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதிலேருந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குன்னு பார்க்க போகிறோம். முக்கியமாக அதை வந்து என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது, அதை வந்து நம்ம எதுக்காண்டி சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போது இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் நம்ம சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ற பெல் சிம்மில் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம சேனலை எப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோ உடனே கிடைக்கும், உங்களுக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பேரிச்சம்பழம் சாப்பிட்றோம்னா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். தினமும் பேரிச்சம்பழம் சாப்பிடுவது மிகவும் நல்லது. இந்த பேரிச்சம்பழத்தை வந்து நம்ம டெய்லியும் சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவுமே நல்லது. சீரான ஆரோக்கியமான கொலஸ்ட்ரால் அளவை பராமரிக்க உதவுது. சீரான நம்மளோட ஆரோக்கிய கொலஸ்ட்ரால் அளவை வந்து பராமரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பக்கவாதம், இதயம் சார்ந்த பாதிப்பு, உயர் ரத்த அழுத்தம் ஆகியவற்றை தடுக்க பேரிச்சம்பழம் உதவுகிறது. நமக்கு பக்கவாதம் பிரச்சனை, அப்படி இல்லைன்னா இதயம் சார்ந்த பாதிப்பு, உயர் ரத்த அழுத்தம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அதை தடுக்கிறதுக்கு இந்த பேரிச்சம்பழம் வந்து ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பேரிச்சம்பழத்தில் ஜிங்க், பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் மெக்னீசியம் போன்ற வைட்டமின்கள், தாதுக்கள் உள்ளன. இதில் பார்த்திங்கன்னா ஜிங்க் இருக்குது, பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், அப்புறம் வைட்டமின்களும் தாதுக்களும் நிறையவே நிறைஞ்சிருக்கு. பேரிச்சம்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை உள்ளதால் உங்கள் சருமத்தை இளமையாக வைக்க உதவுகிறது. இந்த பேரிச்சம்பழத்தில் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கனால நம்மளோட சருமத்தை வந்து எப்போவுமே இளமையாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பேரிச்சம்பழத்தில் கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, புரதம், கொழுப்பு, அது தவிர கால்சியம், காப்பர், மெக்னீசியம், சோடியம், உப்பு, vitamin A, B1, B2, C, niacin மற்றும் எண்ணெய் சத்துக்கள் இருக்கின்றன. இதில் பார்த்திங்கன்னா இத்தனை விதமான சத்துக்களும் இருக்குது. தினமும் காலையில் ஊற வைத்த பேரிச்சம்பழங்களை சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை தருகிறது. இந்த பேரிச்சம்பழத்தை வந்து நம்ம ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் வந்து அதை சாப்பிட்றது நம்மளோட உடல் ஆரோக்கியத்திற்கு வந்து ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இது ஒரு வெப்பமண்டல பழங்களாகும். இது வந்து பார்த்திங்கன்னா வெப்பமண்டல இடத்துல தான் விளையும். அதனால இது வந்து ஒரு வெப்பமண்டல பழம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பேரிச்சம்பழம் சாப்பிட்டால் மன அழுத்தங்கள் குறையும். இந்த பேரிச்சம்பழத்தை நம்ம சாப்பிட்றதுனால நம்மளோட மன அழுத்தங்களை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இனிப்பு சுவைமிக்க பழம் என்பதை கடந்து பேரிச்சம்பழத்தில் உடலுக்கு தேவையான ஏராளமான சத்துக்கள் உள்ளன. இது பார்த்திங்கன்னா இனிப்பு சுவை இருக்கிறத வந்து கடந்து நமக்கு பேரிச்சம்பழத்தில் வந்து உடலுக்கு தேவையான நிறைய விதமான சத்துக்கள் பார்த்திங்கன்னா இருக்குது. பேரிச்சம்பழம் ஒரு பிரபலமான உலர் பழமாகும். இது பார்த்திங்கன்னா ஒரு பிரபலமான உலர் பழமாகும். பேரிச்சம்பழத்தில் வைட்டமின்களும் கனிமச்சத்துக்களும் ஏராளமாக உள்ளது. இந்த பேரிச்சம்பழத்தில் பார்த்திங்கன்னா வைட்டமின்களும் கனிமச்சத்துக்களும் நிறையவே இருக்குது. பேரிச்சம்பழத்தில் நார்ச்சத்துக்கள் அதிகமாக உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நார்ச்சத்துக்களுமே ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. இதை சாப்பிடுவதால் குடல் புற்றுநோய் வரும் அபாயம் தடுக்கப்படுகிறது. இது நம்ம சாப்பிட்றனால நம்மளோட குடல் புற்றுநோய் வர்ற அபாயத்தை வந்து தடுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பேரிச்சம்பழத்தை பாலுடன் சேர்த்து குடிக்கும்போது மூட்டு வலி குறைவதோடு எலும்புகளின் அடர்த்தியும் வலிமையும் அதிகரிக்க உதவுகிறது. இந்த பேரிச்சம்பழத்தை பார்த்திங்கன்னா நம்ம பாலோட சேர்த்து குடிக்கும்போது நம்மளோட மூட்டு வலி பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை குறைக்கிறதுக்கும் எலும்புகளோட அடர்த்தியும் வலிமையும் அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. தேனுடன் பேரிச்சம்பழத்தை சேர்த்து சாப்பிடுவதால் ஆண்மையை அதிகரிக்க உதவுகிறது. ஆண்கள் வந்து தேனோட பேரிச்சம்பழத்தை வந்து சேர்த்து சாப்பிட்றதுனால ஆண்மையை வந்து அதிகரிக்கிறதுக்கு இந்த பேரிச்சம்பழம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பேரிச்சம்பழத்தை தினமும் சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவுகிறது. இந்த பேரிச்சம்பழத்தை வந்து நம்ம டெய்லியும் சாப்பிட்றதுனால நம்ம உடலில் இருக்க கெட்ட கொலஸ்ட்ராலோட அளவை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடல் வலிமையை அதிகரிக்க உதவுகிறது. நம்மளோட உடல் வலிமையை வந்து அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவுகிறது. பார்த்திங்கன்னா நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. கை கால் தளர்ச்சியை குணமாக்க உதவுகிறது. நம்மளோட கை கால் தளர்ச்சியை வந்து குணமாக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பேரிச்சம்பழத்தில் உள்ள மெக்னீசியம் தமனிகளில் ஏற்படும் வீக்கத்தை குறைத்து இதய நோய்கள் வரும் அபாயத்தை குறைக்கிறது. இந்த பேரிச்சம்பழத்தில் இருக்க மெக்னீசியம் பார்த்திங்கன்னா தமனிகளில் ஏற்படுற வீக்கத்தை வந்து குறைச்சி நம்ம இதய நோய்கள் வரும் அபாயத்தை வந்து தடுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பேரிச்சம்பழத்தை கர்ப்ப காலத்தில் உட்கொண்டு வந்தால் பிரசவம் முடிந்த பின் உடல் எடையை குறைக்க உதவுகிறது. இந்த பேரிச்சம்பழத்தை வந்து நம்ம கர்ப்ப காலத்தில் சாப்பிட்றதுனால நமக்கு பிரசவம் முடிஞ்சதுக்கப்புறம் உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு இந்த பேரிச்சம்பழம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் 2 முதல் 3 பேரிச்சம்பழத்தினை சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனையை தடுத்து ஆரோக்கியமாக வாழ உதவுகிறது. இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்க வந்து இந்த பேரிச்சம்பழத்தை வந்து டெய்லியும் 2லேருந்து 3 தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையை வந்து தடுத்து அவங்கள வந்து ஆரோக்கியமாக வாழ வைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது இந்த பேரிச்சம்பழம். உடல் எடையை அதிகரிக்க உதவுகிறது. இந்த உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடல் எடையை அதிகரிக்க ஊற வைத்த பேரிச்சம்பழத்தை சாப்பிடுவது மிகவும் நல்லது. நம்ம உடல் எடையை வந்து அதிகரிக்கிறதுக்கு இந்த பேரிச்சம்பழத்தை வந்து எப்படி சாப்பிடணும்னா நம்ம ஊற வச்சு சாப்பிட்றதுனால நம்ம உடல் எடையை வந்து அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் பல்வேறு வகையாக வைட்டமின்கள் மற்றும் அடர்த்திய அத்தியாவசியமான புரதங்கள் உள்ளன. இதை பார்த்திங்கன்னா நிறைய வகையான வைட்டமின்களும் அத்தியாவசியமான புரதங்களும் நிறைஞ்சிருக்கு. பாலில் ஊற வைத்த பேரிச்சம்பழத்தை சாப்பிடுவது ஆற்றலை அதிகரிக்க உதவுகிறது. இந்த பாலில் வந்து நம்ம பேரிச்சம்பழத்தை ஊற வச்சு சாப்பிட்றதுனால நம்மளோட ஆற்றலை வந்து அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஊற வைத்த பேரிச்சம்பழம் சாப்பிடுவதால் பெண்களுக்கு கருவுறுதலை மேம்படுத்த உதவுகிறது. இந்த ஊற வைத்த பேரிச்சம்பழத்தை வந்து பெண்கள் சாப்பிட்றதுனால அவங்களுக்கு வந்து கருவுறுதலை வந்து மேம்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. முக்கியமாக அதை வந்து என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது, இந்த பேரிச்சம்பழத்தை வந்து நம்ம எதுக்காண்டி சாப்பிட்றோம், ஏன் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு வந்து நம்புறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் வந்து இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கும் மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் வந்து உங்களுக்கு பேரிச்சம்பழம் வந்து பிடிக்குமா பிடிக்காதுன்னு சொல்லி சொல்லுங்கள். அப்புறம் வந்து சாப்பிட்ருக்கீங்களா சாப்பிடலையான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இன்னையிலேருந்து உங்கள் உணவில் வந்து இந்த பேரிச்சம்பழத்தை வந்து டெய்லி ஒரு 2லேருந்து 3 வந்து எடுத்துக்கிட்டு உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. ஓகே, நான் வந்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். Okay, thank you friends, thank you.